முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்கிறார் விசிக தலைவர் திருமாவளவன். புயல் வெள்ள நிவாரண நிதியாக விசிக எம்எல்ஏக்கள் எம்பிக்களின் இருமாத ஊதியத்தை வழங்குகிறார். சென்னையை அடுத்த பெரம்பூர் அருகே பிரபல ரவுடியை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த காவல்துறையினர். போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதால் துப்பாக்கிச் சூடு என விளக்கம். திருவண்ணாமலை நிலச்சரிவில் ஏழு பேர் உயிரிழப்பு. ஷாக்கான நடிகர் ரஜினிகாந்த்.
சார், திருவண்ணாமலையில் ஒரு ஏழு பேர் நில நிலச்சரிவில் இறந்திருக்காங்க சார். எப்படி சார்?
எப்போ?
மழையால மழை மழை திருவண்ணாமலையில் ஒரு ஏழு பேர் நில நிலச்சரிவில் இறந்திருக்காங்க சார்.
Oh my God.
எப்படி சார்?
எப்போ?
மழையால மழை மழை.
Oh my God. Sorry.
சென்னையிலிருந்து கொச்சிக்கு புறப்பட்ட ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் இயந்திர கோளாறு. விமானத்தை அவசரமாக தரையிறக்கியதால் தப்பிய நூற்று ஐம்பத்தைந்து பேர். பரபரப்பான அரசியல் சூழலுக்கு இடையே இன்று கூடுகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை. டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய கோரி தனி தீர்மானம் கொண்டுவர முடிவு. தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெறாது என வானிலை ஆய்வாளர்கள் கணிப்பு. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூரில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. கடலூர், தஞ்சாவூரிலும் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் கணிப்பு. கனமழையை எதிர்கொள்ள அனைத்து துறைகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை அறிவுறுத்தல். கடலூர், புதுச்சேரியில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்த மத்திய குழு. அதிகாரிகளை சூழ்ந்து கொண்டு பொதுமக்கள் வாக்குவாதம்.
இன்னொரு அங்க காட்டுறதா சும்மா இருக்கிற இடத்துல காட்டுங்க. எங்க வருவாங்க? எப்ப வருவாங்க? எப்ப வருவாங்க அங்க? எப்படி எப்படி இங்க வருவீங்க நீங்க? கலெக்டர் கேக்குறேன். கலெக்டர் எம்மா தண்ணி பதிவு கொடுக்குறேன். நான் கலெக்டர் தான் பேசுறேன்.
அரபிக்கடலில் படகு மூழ்கியதால் உயிருக்கு போராடிய கேரள மீனவர்கள். ஆறு பேரையும் தமிழ்நாடு மீனவர்கள் பாதுகாப்பாக மீட்டு கரை சேர்த்தனர். ஆதவ் அர்ஜுனா கட்சியிலும் பொறுப்பிலும் நீடிக்கிறார்.
பொறுப்பில் தான் இருக்கிறாரு, தொடர்பில் தான் இருக்கிறார். ஆனால் வந்து இது சம்பந்தமாக நாங்கள் வந்து உயர்நிலைக்குழுவில் பேசியிருக்கிறோம். அது பற்றி அவரிடத்தில் இன்னும் நாங்கள் எந்த தகவலையும் சொல்லவில்லை.
தன்னிடம் அனுமதி பெற்ற பிறகே புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டார் என விசிக தலைவர் திருமாவளவன் விளக்கம். ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க திருமாவளவன் தயங்குவது ஏன்? விசிக யார் கட்டுப்பாட்டில் உள்ளது என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி. டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் உரிய சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய வாய்ப்பு. விடுபட்ட ஆவணங்களை வரும் இருபத்தோராம் தேதிக்குள் இணைக்க தேர்வாணையம் அறிவுரை. திருவண்ணாமலையில் தீபத் திருவிழா நாளில் மலையேற பக்தர்களுக்கு அனுமதி கிடைக்குமா? ஒன்பது மணி நேரம் ஆய்வு செய்த தொழில்நுட்ப வல்லுநர் குழு இன்று அறிக்கையை சமர்ப்பிக்கிறது. சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே மின்சார ரயில்கள் இன்று வழக்கம் போல இயங்கும். ரயில் சேவை குறைக்கப்பட்டதாக வெளியான தகவலுக்கு தெற்கு ரயில்வே மறுப்பு. டெல்லி நோக்கி பேரணி செல்ல முயன்ற விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீச்சு. போராட்டத்தை தொடர விவசாயிகள் ஆயத்தமானதால் எல்லையில் பாதுகாப்பு அதிகரிப்பு. சிரியாவை முழுமையாக கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்கள். ஹெச்டிஏ ஆயுத குழுவுடன் சேர்ந்து வெற்றியை கொண்டாடிய பொதுமக்கள். சிரியாவில் இருந்து தப்பிய அதிபர் ஆசாத் ரஷ்யாவில் தஞ்சமடைந்ததாக தகவல். அதிபரின் பிரம்மாண்ட மாளிகையை சூறையாடிய பொதுமக்கள்.
ஆதவ் அர்ஜுனா மீது திருமாவளவன் நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய நிலையில் மற்ற கட்சிகளைப் போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி முடிவெடுக்காது என்று திருமாவளவன் பதிலளித்துள்ளார்.
அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் முக்கியமான தலைவர், இந்த நிகழ்ச்சிக்கு நான் போக மாட்டேன்னு ஒரு காரணம் சொல்லி போயிட்டார். ஆனா அவருடைய துணை பொதுச் செயலர் போயிருக்காருன்னா கட்சி அண்ணன் திருமாவளவன் அவர் கையில் இருக்கா, இல்ல துணை பொதுச் செயலர் அவர் கையில் இருக்கா? இந்த கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு தலைவரா இரண்டு தலைவரா?
மேடையிலே கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை பற்றி பேசிய பிறகு கூட ஒரே கட்சியில துணை பொதுச் செயலாளரும் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் இருக்கிறாங்கன்னா என்னை பொறுத்தவரை இந்த கட்சி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. இந்த கட்சி அந்த லாட்டரி விற்பனை செய்யக்கூடியவருடைய மருமகனுடைய கையில தான் அந்த கட்சி இருக்கு. தெல்ல தெளிவு. உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை, ஆளும் கட்சியை, உங்க கட்சியை சார்ந்த ஒரு முக்கியமான நபர் மேடையின் மீது விமர்சனம் செய்யறாரு, அவர் மீது உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றால் அந்த கட்சியினுடைய மெயின் ஃபண்டை கை வைக்க திருமாவளவன் தயாரா இல்லை.
அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பங்கேற்கலாம் என்று அவருக்கு நான் என்னுடைய இசைவை தெரிவித்தேன். ஆரம்பத்திலிருந்தே அந்த புத்தகத்தை உருவாக்குவதில் அவருடைய முயற்சி இருந்தது. அப்படி ஒரு புத்தகத்தை உருவாக்க வேண்டும் என்பதில் அவர் காட்டிய ஈடுபாடு எனக்கு தொடக்கத்திலிருந்தே தெரியும். விகடன் பதிப்பகத்தோடு இணைந்து அவர் அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிற நிலையில் அவரை அந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டாம் என்று சொல்ல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அவர் என்னிடத்தில் கேட்டார், நீங்கள் பங்கேற்காத போது நான் பங்கேற்கலாமா என்று என்னிடத்தில் கேட்டார். அதை உருவாக்கியதே நீங்கள் என்கிற போது அதை தவிர்க்க வேண்டாம், கலந்து கொள்ளுங்கள், அதே நேரத்தில் கவனமாக பேசுங்கள் என்று கூறியிருந்தேன். ஆகவே என்னுடைய அனுமதி இல்லாமல் அவர் போகவில்லை. அவரை போக வேண்டாம் என்று சொல்லுவது ஜனநாயகம் இல்லை. மற்ற கட்சிகளைப் போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் முடிவெடுக்க வேண்டும் என்று பலரும் எதிர்பார்க்கிறார்கள். தலித் அல்லாதவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை எழுந்தால் தலைவர், பொதுச் செயலாளர் உள்ளிட்ட உயர்நிலைக் குழுவிலே கலந்தாய்வு செய்து அவர்கள் மீதான நடவடிக்கையை ஒரு முறைக்கு இருமுறை பரிசீலித்து தான் எடுப்போம். இதை நாங்கள் ஒரு நடைமுறையாக கொண்டிருக்கிறோம். திமுகவிலே இருப்பதைப் போல, அதிமுகவிலே இருப்பதைப் போல, அல்லது பாஜகவிலே இருப்பதைப் போல நாங்கள் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது, அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது ஏற்புடையதல்ல. அவர் கட்சியில் தான் இருக்கிறாரு, பொறுப்பில் தான் இருக்கிறாரு, தொடர்பில் தான் இருக்கிறார். ஆனால் வந்து இது சம்பந்தமாக நாங்கள் வந்து உயர்நிலைக்குழுவில் பேசியிருக்கிறோம். அது பற்றி அவரிடத்தில் இன்னும் நாங்கள் எந்த தகவலையும் சொல்லவில்லை. அறிவிப்பை வெளியிடுவோம்.
சம்பிரதாயத்திற்காக மழைநீரில் நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்வதில் தனக்கு உடன்பாடு இல்லை என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விமர்சித்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மழை வெள்ளத்தில் வேஷ்டியை மடித்துக் கொண்டு களத்தில் இறங்கி வேலை பார்ப்பதாக அமைச்சர் K K S S R Ramachandran பதிலடி கொடுத்துள்ளார். இதேபோன்று பாமக களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய கட்சி என்று அன்புமணி ராமதாஸ் பதிலளித்துள்ளார்.
இங்க டெய்லி டெய்லி நடக்கிற பிரச்சனைகளுக்கு சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும், சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும், சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. பட் என்ன பண்றது, நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்துல அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது.
அங்கே இருக்க ஆளுகளை எல்லாம் கூட்டு வந்து கல்யாண மண்டபத்தில் வைத்துக் கொண்டுதான் அவர் அந்த உதவிகளை எல்லாம் வழங்கியிருக்கார்கள். இதுதான் அவருடைய அரசியல். எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் மழையாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, வேஷ்டியை மடித்து கொண்டு கட்டிக்கொண்டும் சரி, பேண்ட்டை போட்டிருந்தாலும் அதை அதையும் மடித்து வைத்து களத்தில் இறங்கக்கூடிய முதலமைச்சர் எங்களுடைய முதலமைச்சர்.
அது கூட ஒரு விமர்சனம் தான் பண்றாரு. அது வந்து ஒன்லி வந்து அவங்க போட்டோ ஷூட் நடத்துறாங்கன்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்.
இவர் பண்ணது என்னது? இப்போ விஜய் விஜய் பண்ணது என்னது? விஜய் வந்து ஒரு அரசியல்வாதியாக நான் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கீகாரம் செய்யவில்லை. நாங்கள் அவரை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
மற்ற கட்சிகள் போன்று நான் ஏதோ விளம்பர அரசியல் நாங்கள்லாம் பண்ணுறது கிடையாது. நாங்கள் களத்தில் இருந்து மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால தான் நேரடியாக வந்திருக்கிறோம், மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். மற்ற கட்சிகள் போல் விளம்பரத்தில், தொலைக்காட்சியில் விவாதம்லாம் அந்த பண்ணுற கட்சி நாங்கள் கிடையாது.
திருவண்ணாமலை மகாதீப மலையில் ஏற்றப்பட்ட மண் சரிவின் காரணமாக பக்தர்களை மலையேற அனுமதிப்பது குறித்து என்பது சாத்தியமா என்பது தொடர்பாக தொழில்நுட்ப வல்லுநர் குழுவினர் ஒன்பது மணி நேரம் ஆய்வு மேற்கொண்டனர்.
நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான இரண்டாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றும் நிகழ்வு வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. ஆண்டுதோறும் மகாதீபம் ஏற்றும் நாளன்று இரண்டாயிரத்து ஐநூறு பக்தர்களுக்கு அனுமதி அட்டைகள் வழங்கி அவர்கள் மட்டும் தீபமலை மீது ஏற அனுமதிப்பது வழக்கம். இந்த ஆண்டும் இதே நடைமுறையை பின்பற்றப்படும் என மாவட்ட நிர்வாகம் முன்னதாக அறிவித்திருந்தது. இதனிடையே ஃபெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் திருவண்ணாமலை தீபமலையின் கிழக்கு பகுதியில் திடீரென்று நிலச்சரிவு ஏற்பட்டது. மண் சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக வீடுகள் புதைந்ததில் ஐந்து குழந்தைகள் உட்பட ஏழு பேர் மண்ணில் புதைந்து உயிரிழந்தனர். இந்த சூழலில் இந்த ஆண்டு திருவண்ணாமலை மகாதீபத்தின் போது பக்தர்களை மலையேற அனுமதிக்கலாமா என்றும் ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் மண்ணியல் துறை பேராசிரியர் பிரேமலதா தலைமையில் எட்டு பேர் கொண்ட குழுவினர் ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் முன்னிலையில் மலையேறிச் சென்று ஆய்வு மேற்கொண்டனர்.
நேற்று காலை ஏழு முப்பது மணிக்கு மலை மீது ஏறிய குழுவினர் பல்வேறு கரடுமுரடான பாதைகளில் சென்று மண்ணின் தரம், பாறைகளின் நிலை குறித்து ஆய்வு செய்தனர். மண் சரிவு, மண்ணரிப்பு, பாறைகள் உருண்டோடிய இடங்களை பார்வையிட்ட குழுவினர் மண் மற்றும் கற்களை பரிசோதனைக்கு எடுத்துச் சென்றனர். தீபமலையில் பெரும்பாலான இடங்களில் பாறைகள் செங்குத்தாக சரிந்து கிடப்பதாகவும் பாதுகாப்பற்ற சூழலில் பாறைகள் தொங்கிக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் மலையின் பல்வேறு இடங்களில் புதைக்குழிகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கனமழை பெய்தால் மீண்டும் மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிகிறது. தீபமலையில் சுமார் ஒன்பது மணி நேரம் நடந்த ஆய்வு நிறைவடைந்த நிலையில் அதன் அறிக்கையை குழுவினர் இன்று சமர்ப்பிக்க உள்ளனர். இந்த ஆய்வறிக்கையை பரிசீலனை செய்த பிறகே இரண்டாயிரத்து ஐநூறு பேரை மலையேற அரசு அனுமதி அளிக்குமா என்பது குறித்து தெரியவரும் என்று ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
தீப திருவிழா அன்று ரெண்டாயிரத்தி நபர்களை அனுமதிப்பதா இல்லையா என்பது குறித்து பக்தர்களுடைய பாதுகாப்பை கருதி ஆய்வினை மேற்கொண்ட பிறகுதான் அதிலுடைய நடவடிக்கை எடுப்பார்கள். அந்த நடவடிக்கையின் அடிப்படையில் அனைத்து விதமான தொடர் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும்.
மலையில் தீபம் ஏற்றுவதற்கான கொப்பரை தயாராக இருக்கும் நிலையில் மலையேற அனுமதி கிடைக்குமா என்று பக்தர்கள் பெரும் எதிர்பார்ப்பில் உள்ளனர்.
ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட கடலூர், புதுச்சேரியில் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். பாதிப்புகளை முழுமையாக ஆய்வு செய்ய கோரி சில இடங்களில் மக்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கடந்த ஏழாம் தேதி மத்திய உள்துறை இணைச் செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான ஏழு பேர் குழுவினர் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் வெள்ள பாதிப்புகளை நேரில் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து நேற்று கடலூர் மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புகளை நேரில் பார்வையிட்டனர். பண்ருட்டி அருகே உள்ள பகண்டை, மேல்பட்டாம்பாக்கம், அழகியநத்தம், உச்சிமேடு, நாணமேடு, கண்டக்காடு ஆகிய பகுதிகளில் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் சேதமடைந்த விவசாய நிலங்கள், சாலைகள், பாலங்களை பார்வையிட்டனர். இதனிடையே மத்திய குழுவினரை சந்தித்த அமைச்சர் சி வி கணேசன் நிவாரணத்தை தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஒதுக்குமாறு மத்திய அரசுக்கு வலியுறுத்துமாறு கோரிக்கை மனு வழங்கினார். தொடர்ந்து கடலூர் மாவட்ட பாதிப்புகள் குறித்து ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கடலூரில் ஆய்வை முடித்த பிறகு மத்திய குழு புதுச்சேரிக்கு சென்றனர். முதலில் முள்ளோடையில் உள்ள பாகூர் துணை மின் நிலையத்தை பார்வையிட்டனர். அதனால் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து அதிகாரிகள் எடுத்துக் கூறினர். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுச்சேரிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கோரியதை விட கூடுதல் நிவாரணம் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று மத்திய குழுவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். பின்னர் மத்திய குழுவின் ஒரு பிரிவினர் பாகூர், கிருமாம்பாக்கம், டி என் பாளையம் ஆகிய பகுதிகளிலும் மற்றொரு பிரிவினர் ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர், வெங்கடா நகர் பகுதிகளிலும் ஆய்வு மேற்கொண்டனர். தென்பெண்ணை ஆற்றை ஒட்டிய பாகூர், நெட்டப்பாக்கத்துக்கு உட்பட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களை பார்வையிட்டனர். கரையாம்புதூர் ஏரி உடைந்து வெள்ளம் ஏற்பட்டதால் அந்தராஸ்பாளையம், தொட்டி, துளுக்கானந்தம் ஆகிய மூன்று கிராமங்கள் தனித்தீவாக மாறியதையும் ஒரு வாரம் வீட்டுக்குள் முடங்கியதையும் பொதுமக்களும் விவசாயிகளும் மத்திய குழுவிடம் தெரிவித்தனர்.
சரி, என்ன பயிர் போச்சு? என்னென்ன நெல்? ஆ.
நெல்லு தான் சார். இந்த பக்கம் நெல் இப்போ என்ன நிலைமையில அந்த நிலைமையில போயிடுச்சு.
புதுச்சேரி கடலூர் இடையிலான கோமாந்தமேடு தென்பெண்ணை ஆற்றை இணைக்கும் தரைப்பாலம் மற்றும் படுகை அணையை ஆய்வு செய்தபோது விவசாயிகளிடம் குழுவினர் குறைகளை கேட்டறிந்தனர். டி என் பாளையம் பகுதியில் மத்திய குழுவினர், சபாநாயகர், மாவட்ட ஆட்சியர் வாகனங்களை அப்பகுதி மக்கள் மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. குடியிருப்பு பகுதிகளில் முழுமையாக ஆய்வு செய்யக்கோரி ஆவேசமடைந்த மக்கள் அப்புறப்படுத்த முயன்ற ஆட்சியரின் பாதுகாவலரை கடிந்து கொண்டனர். இருளன் சந்தை கிராமத்தில் பிறந்த பதினோரு நாட்களே ஆன பச்சிளம் குழந்தையை வைத்துக் கொண்டு அவதிப்பட்டதாக பெண் கவலை தெரிவித்தார். அவர்கள் வசிக்கும் பகுதி வாழ தகுதியற்றது என்று கூறி இடமாற்றம் செய்ய அதிகாரிகள் மத்திய குழுவினர் அறிவுறுத்தினர்.
அதனால தான் வீட்டுக்குள்ள யாருமே படுக்கல, எல்லாமே வெளியில தான் சார் கொடைய வச்சுக்கிட்டு வெளில தான் சார் படுத்துருந்தோம்.
மழையோ இல்லையோ இது வாழறதுக்கு தகுதி இல்லாத இடம் சார், மாற்றி ஆகணும் சீக்கிரம்.
ஆமாம் சார், அதனால தான் நாங்கள் அன்னைக்கு கூட தலை கூட நாங்கள் அடிச்சுக்கிட்டு எப்படி ரெடி பண்ணுங்கன்னு
Change place.
Sir. எங்கள் தாத்தா.
மாலை ஆறு மணிக்கு ஆய்வுப் பணி முடிந்த பின்பு தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை மத்திய குழுவினர் சந்தித்து பேசினர். அப்போது வெள்ள பாதிப்புகள், அரசின் நடவடிக்கைகள், தேவைப்படும் நிவாரணம் உள்ளிட்டவற்றை முதலமைச்சர் விளக்கி கூறினார். தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை மத்திய குழுவினர் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டனர். இரவு புதுச்சேரியில் தங்கிய மத்திய குழுவினர் இன்று மீண்டும் ஆய்வுப் பணியை மேற்கொள்ள இருக்கின்றனர். தமிழ்நாடு, புதுச்சேரி புயல் கனமழை பாதிப்புகள் குறித்து ஆய்வறிக்கையை ஓரிரு நாட்களில் மத்திய அரசிடம் இந்த குழுவினர் வழங்குவார்கள் என்று கூறப்படுகிறது.